இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜூன் பதிமூன்றாம் தேதி மாநில அரசு சிபிஐ அமைப்புக்கு கொடுக்கப்பட்டிருந்த அதிகாரத்தை மாநில அரசு ரத்து பண்ணிட்டாங்க. அதுவரை சிபிஐ பொறுத்தவரை இந்தியால எந்த பகுதிக்கும் சென்று எந்த விசாரணையும் எடுத்து அவர்களால் நடத்த முடியும். செந்தில் பாலாஜி அவர்கள் மீது ஜூன் பதிமூன்று இரண்டாயிரத்தி பதிமூன்று என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் முதல் முதலாக நடவடிக்கை எடுத்த அதே நாளில் அன்னைக்கு சாயந்தரம் முதலமைச்சர் அவர்கள் மத்திய அரசை சார்ந்த எந்த ஒரு புலனாய்வு நிறுவனமும் சிபிஐ தமிழகத்திற்குள்ள எந்த ஒரு வழக்கையும் எடுத்து விசாரிப்பதற்கு அனுமதி இல்லை என்று அதற்கு கொடுத்திருக்கக்கூடிய ஜெனரல் கன்சென்ட் அதை மாநில அரசு திரும்ப பெற்றுக் கொண்டு விட்டார். அன்றிலிருந்து நம்முடைய மாநிலத்திற்குள்ள மாநில அரசினுடைய அனுமதி இல்லாம உள்துறை அமைச்சர் amitsha அவர்கள் விருப்பப்பட்டாலும் கூட மாநில அரசினுடைய அனுமதி இல்லாம சிபிஐ தமிழகத்துல எந்த ஒரு வழக்கையும் விசாரிக்க முடியாது. அதனால்தான் அந்த கடிதம் எழுத வேண்டிய நிலைமை நமக்கு ஏற்பட்டது. டிசம்பர் ஆறாம் தேதி அந்த கடிதம் எழுதும். நம்ம நல்லா புரிஞ்சுக்கணுங்க. இதில் நான் அரசியல் எங்கேயுமே பேச விரும்பலை. நம்முடைய கட்சியினுடைய தலைவர்கள், தொண்டர்கள், இன்னைக்கு தமிழகத்துல என்ன நடக்குது, தமிழகத்தினுடைய சூழ்நிலை, பெண்கள் குழந்தைகள் மீது நடக்கக்கூடிய கொடூர செயல்கள், அதெல்லாம் பட்டியல் போட்டு பேசியிருக்கிறாங்க. நான் உங்களோடு நின்று பேசுவதற்கு ஒரே ஒரு காரணம், இது போன்ற ஆரா ஆர்ப்பாட்டங்கள் பார்த்தீங்கன்னா தலைநகரத்தில் நடக்கும். சென்னையில தினமும் நடந்துகிட்டே இருக்கு, ஏதோ ஒரு கட்சி நடத்துவாங்க. ஆனா இன்னைக்கு பொங்கலூர் ஒன்றியத்துல கொடுவாய் பகுதியில் நடத்தணும், சேமலை கவுண்டம்பாளையம் பக்கத்திலேயே நடத்தணும், உள்ளூருக்கு போயே நடத்தணும். யாராக இருந்தாலும் ஆர்ப்பாட்டம் சென்னையில் நடத்தக்கூடாது, கோயம்புத்தூர்ல நடத்தக்கூடாது, உள்ளூர்ல மக்களோடு மக்களாக சேர்ந்து இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்த வேண்டும் என்பதற்காக இன்னைக்கு நம்முடைய கட்சி நண்பர்கள் பொதுமக்களோடு இங்கே வந்திருக்கின்றோம். காரணம் ஐயா, ஒரு குற்றவாளியை நீங்கள் பிடிக்கவில்லை என்றால் அந்த குற்றவாளிக்கு பயம் போயிருது. மறுபடியும் இதே குற்றத்தை தைரியமாக செய்ய ஆரம்பிக்கின்றார்கள். இந்த யார் இந்த சார்ல ஞானசேகரனை போல இரண்டாயிரத்தி பதினான்குல இதே போல ஒரு பெண்ணிடம் தவறாக நடந்து ஒரு அவர் மேல ஒரு கேஸ், அதன் பிறகு பத்தொன்பது வழக்குகள் கண்காணிப்பு வலயத்தில் இல்லாத ஒரே காரணத்தினால.